தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே, ஜோதி ஒரு பாதி கொடியே, ஜோதி வளப்பாக கொடியே, என ஈன்ற ஆதி கொடியே, உலகு கட்டி ஆளுங்கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக் கொடியே, எல்லாம் செய்வல்லார் இடம் சேர் மணிக்கொடியே, தருணக் கொடியே, என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே, கருணை கொடியே, ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே, சிவகீத பாட்டு கொடியே, இறைவர் வள பாகக் கொடியே, பரநாத நாட்டுக் கொடியே, என ஈன்ற ஞான கொடியே, என் உறவா கூட்டு கொடியே, சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
மாலக் கொடியே குற்றமெல்லாம் மன்னித்து அருளி மரணமெனும் தாளக் கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நாடா கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை கடிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதமீந்தாண்ட பதிக்கொடியே, தேடா கரும சித்தி எல்லாம் திகழத் தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்த வான்கொடியே கடங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என வீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்க விளங்கும் மணிமன்றில் புலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை வரிக்கும் ஒரு பேரடிவலித்த வல்லற் கொடியே மனக்கொடி எச்சரிக்கும் பெரியர் உலர்த்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகளே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருள் அமுதம் அளித்து எந்தனை மெய்யருக்கரத்தால் எடுத்த கொடியே சித்தி எல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமையான பதிக்கொடியே தேட்டை தனி பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நாதாந்த போதாந்த யோகாந்த வேதாந்த நன்னுரு கலாந்தமுடனே நவில்கின்ற சித்தாங்கம் என்னும் ஆறு அங்கத்தில் ஞான மெய்க்கொடி நாட்டிய மூதாண்ட கோடிகளுடன் சராசரம் எல்லாம் முன்னி படைத்தல் முதலாம் முத்தொழிலும் இருதொழிலும் முன் நின்று இயற்றி ஐமூர்த்திகளும் ஏவல் கேட்ப
நாதாந்த போதாந்த யோகாந்த வேதாந்த நன்னொரு என்ற ஆரங்கத்தில் ஞான கொடி நாட்டிய மூலாண்ட கோடிகளுடன் சராசரம் எல்லாம் உன்னி படைத்த முதலாம் எத்தொழிலும் இருதொழிலும் முன்னின்று ஏற்றி ஐமூர்த்திகளும் ஏவல் ஏற்ப நாதாந்தம் உற்றபல சக்திகளுடன் சத்த ஆழ்ந்து சர
வாதாந்தம் உற்றபல சக்திகளுடன் சத்தர் வாய்ந்து பணி செய்ய இன்பமாம் ராஜ்யத்திலே
ராஜ்யத்தை திருவருள் செங்கோல்
திருவருட்செங்கோல் வளத்தொடு செலுத்தும் அரசே.
வளத்தோடு செலுத்தும் அரசே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பீடி.
அம்பலவர் வந்தார் என்று சின்னம்பிடி.
அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பீடி.
அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம்பிடி.
செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பீடி.
செம்பலன் அளித்தார் என்று சின்னம்பிடி.
சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பீடி.
சித்தி நிலை பெற்றதென்று சின்னம்பிடி.
பொற்சபை பூண்டோம் என்று சின்னம் பீடி.
பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம்பிடி.
சிற்சபையை கண்டோம் என்று சின்னம் பீடி.
சிற்சபை கண்டோம் என்று சின்னம்பிடி.
சித்திகளை சித்தி செய்வோம் என்று சின்னம் பீடி.
சித்தி என்றும் சின்னம்பிடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம்பிடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம்பிடி.
கூத்தாடுகின்றோம் என்று சின்னம் பீடி.
கூத்தாடு என்றோம் என்று சின்னம்பிடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம்பிடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பீடி.
கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம்பிடி.
கூத்தாடுகின்றோம் என்று சின்னம் பீடி.
கூத்தாடு என்றோம் என்று சின்னம்பிடி.
கூத்தாடுகின்றோம் என்று சின்னம் பீடி.
கூத்தாடு என்றோம் என்று சின்னம்பிடி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அடுத்த நிகழ்ச்சி.
அடுத்து.